என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வராகும் தகுதி உள்ளதாகவும் தொண்டர்களும் ஆசைப்படுவதாகவும் முதல்வர் எது வேண்டுமானாலும் யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம் எனவும் அமைச்சர் கே என். நேரு தெரிவித்தார். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் நூற்றாண்டு பிறந்தநாளை முன்னிட்டு திருவள்ளூர் நகராட்சி அலுவலக நுழைவாயிலில் டாக்டர் கலைஞரின் மார்பளவு வெண்கல சிலை திறப்பு விழாவானது ஆட்சியர் பிரபுசங்கர் தலைமையில் Tiruvallur MLA Vijay Rajendran, Tiruttani MLA S Chandran, நகர்மன்ற தலைவர் உதயமலர் பாண்டியன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே என். நேரு மற்றும் கைத்தறி மணிநூல் துறை அமைச்சர் காந்தி ஆகியோர் கலைஞரின் திருவுருவ சிலையை திறந்து வைத்து மலர்தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் முதன்மை கல்வி அலுவலக உதவியாளர் பணியாணை மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கான பணியாணைகள் வழங்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் கூறுகையில், நகராட்சிகளின் பதவிக்காலம் இன்னும் 2 ஆண்டு காலம் இருப்பதாகும். அதனால் நகராட்சியோடு கிராமங்களை இணைப்பதற்கான IAS தலைமையிலான கமிட்டி அமைக்கப்பட்டு எந்த கிராமத்தை எந்த நகராட்சியுடன் இணைக்க வேண்டும் என்ற பணிகள் நடைபெற்று வருவதாகவும் கூறப்பட்டது. முதலமைச்சர் நினைத்தால் யாருக்கும் எப்போது எது வேண்டுமானாலும் கொடுக்கலாம். அதுபோன்று உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சராகும் தகுதி இருப்பதாகும். எனவே அந்த பதவி அவருக்கு கொடுக்கலாம் என தொண்டர்களும் ஆசைப்படுவதாக அவர் தெரிவித்தார். மேலும் எந்த ஊராட்சிகளை நகராட்சியில் இணைத்தாலும் ஊராட்சி மக்களின் அனுமதியோடு தற்போது உள்ள ஊராட்சி தலைவர்களின் பதவிக்காலம் முடியும் வரை காத்திருந்து பின்னர் நகராட்சியில் சேர்க்கப்படும் என்றும் அவர் விவரமாக கூறினார்.
தாழ்த்தி நடத்துறதுனால திமுக பல்வேறு போராட்டங்களை நடத்துது. சோ இது காலம் தாழ்த்தி நடத்தப்படுமா சார் உள்ளாட்சி எலெக்ஷன்?
இன்றைக்கு திருவள்ளூர் நகராட்சியில எங்களை எல்லாம் ஆளாக்கிய தலைவர் கலைஞருடைய சிலையை திறந்து வைத்து இங்கு பல்வேறு அரசு ஆணைகளை நம்முடைய மாவட்ட ஆட்சியர் மூலமாக இந்த மக்களுக்கு பணி ஆணை வழங்கப்பட்டிருக்கிறது. நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரோடு சேர்ந்து கலந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய செய்தியாளர் கேட்கிறார், உள்ளாட்சித்துறை தேர்தல் உடனடியாக நடத்தப்படுமா என்று கேட்டிருக்கிறார். அது அந்த அமைச்சர் ஒரு வாரத்துக்கு முன்பு, ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்பு திண்டுக்கல்ல சொல்லுகிற போது, ஊரக வளர்ச்சித்துறையின் அமைச்சர் சொல்லுகிற போது பல்வேறு ஊராட்சிகள் பிரிக்கப்பட வேண்டியிருக்கிறது. அதாவது 1000 2000 வாக்குகளுக்கு அதிகமாக 5000 10,000 வாக்குகள் என்று பிரிக்கப்பட வேண்டியிருக்கிறது. பிரித்து அதை உடனடியாக இந்த காலக்கெடுக்குள்ளாக ஜாதிவாரி மாதிரி அந்த முறைப்படி கம்யூனல் போடப்பட்டு அதற்கு பிறகு அந்த தேர்தல் நடைபெறும் என்று அவர் சொல்லியிருக்கிற அந்த செய்தி தான். தொடர்ந்து நகராட்சியை பொறுத்தளவு இன்னும் 2 ஆண்டு காலத்திற்கு அவருக்கு பதவி இருக்கிறது. எனவே ஊராட்சித்துறையினுடைய அந்த தேர்தல் அமைச்சர் அவர்கள் சொன்னது மாதிரி இப்போது ஒரு கமிட்டி அமைக்கிருக்கிறோம். இப்ப திருவள்ளூரை எடுத்துக்கொண்டால் திருவள்ளூர் அருகில் இருக்கின்ற கிராமங்கள் இந்த திருவள்ளூர் நகராட்சியோடு இணைக்கிறதுக்கு அது மாதிரி கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கிற 700க்கும் மேற்பட்ட கிராமங்களை நகராட்சியோடு பேரூராட்சியோடு அந்த ஊராட்சிகளை சேர்க்கக்கூடிய பணி, அதுக்கு ஒரு கமிட்டி அமைத்து எந்தெந்த பகுதியில் இணைக்க வேண்டும் என்பதை நம்முடைய IAS அதிகாரிகள் தலைமையில கமிட்டி அமைக்கப்பட்டு அது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இன்றைக்கு கூட நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் 4 மாநகராட்சி அறிவித்தார், நேற்று அறிவித்திருக்கிறார்கள். 3 நகராட்சிகளையும் அறிவித்திருக்கிறார்கள். அப்படி அறிவிக்கின்ற போது அது அருகில் இருக்கிற ஊரில், இப்போ காக்களூர் எடுத்துக்கொள்ளுங்கள், காக்களூர் திருவள்ளூர் பக்கத்திலே காக்களூருக்கு பூந்தமல்லி தொகுதியை சேர்ந்த தொகுதி. ஆனால் அது அந்த சட்டமன்ற உறுப்பினர் என்ன சொன்னார், அது கிட்டத்தட்ட 20,000 30,000 மக்கள் தொகை ஊராட்சியாக இருக்கிறது, அதை பேரூராட்சியாக நகராட்சியாக உயர்த்தப்பட வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினர்களை கேட்டிருக்கிறார். அந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே காலம் தாழ்த்த வேண்டும் என்றாலும் அரசுக்கல்ல, உரிய முறைப்படி நம் அணு முதலமைச்சர் அவர்கள் காலக்கெடுவை இந்த பணியெல்லாம் நடைபெறக்கூடிய காலத்தை தந்து தேர்தலை அறிவிப்பார்கள் முதலமைச்சர். அதான்
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் வரும் 19ஆம் தேதி துணை முதலமைச்சராக பதவியேற்பார்னு பேசப்படுது. அது உங்களோட பார்வை என்ன இருக்கு? ஒரு மூத்த அமைச்சரா நீங்க என்ன சொல்றீங்க?
இல்ல அவர் இல்லைங்க, அது அவரு மாண்பு முதலமைச்சர் பார்த்து எது வேணாலும் யாருக்கு வேணாலும் எது வேணாலும் கொடுக்கலாம். அவருக்கு அந்த தகுதி இருக்கு. அதனால எல்லாரும் தொண்டர்கள்லாம் ஆசைப்படுறாங்க அவர் கொடுக்கணும்னு. அவர் கொடுத்தா எங்களுக்கெல்லாம் சந்தோஷம் தானே, மகிழ்ச்சி தானே.
திருவள்ளூர் நகராட்சி பில்டிங் கட்டுறதுக்கு எப்போ நிதி ஒதுக்கப்படும்?
அதுக்கான விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் அதுக்கான
அமைச்சர் சார், திருத்தணி எப்போ வந்து ஒரு நல்ல நகர்மன்ற கட்டடமா கட்டப்படும்?
கட்ட கிட்டத்தட்ட நேற்று கிட்டத்தட்ட பழைய ஏற்கனவே அந்த 3 ஆண்டு காலத்திலே புதிய கட்டிடங்கள், புதிய சந்தைகள், புதிய பேருந்து நிலையங்கள் என்று ஒவ்வொரு ஆண்டும் அந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆதி காலத்தோட இன்னும்
திருத்தணி கூட பேருந்து நிலையம் போதுதான் அதற்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. வேலை நடந்து கொண்டு முடியும் தருவாயில் இருக்கிறது. எனவே புதிய கட்டிடம் தேவை என்று அவர்கள் சொன்னால் அதை பற்றி ஆராய்ந்து மாண்பு முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று அதற்கும் கட்டிடம் கொடுக்கப்படும்.
சார், இப்போ பாத்தீங்கன்னா நகராட்சி பேரூராட்சி கூட வந்து கிராமங்களை சேர்க்குறீங்க.
Sir, minister sir,
ஆனா அங்க இருக்கிற மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, 100 நாள் வேலையை தான் வந்து முன்கூட்டி காட்டி எல்லாத்துலயும் போராட்டம் பண்றாங்க. இப்போ நகராட்சியிலையும் பேரூராட்சியிலையும் 100 நாள் வேலை திட்டம் கொண்டாந்து முடியுமா?
எந்த எந்த ஊராட்சியை சேர்த்தாலும் அந்த ஊர் மக்களுடைய அனுமதியை பெற்றுதான் அந்த ஊராட்சி தலைவருடைய பதவி முடிகிற வரை காத்திருந்து அதுதான் சேர்க்க முடியும். 100 நாள் வேலை திட்டத்துக்காக வருகிற போது இங்கு அருகில் இருக்கிற திருவள்ளூர் நகராட்சியிலே பாதாள சாக்கடை திட்டம் வருகிறது, குடிதண்ணீர் திட்டம் வருகிறது. அருகில் இருக்கிற இதை ஒட்டி இருக்கிற கிராமங்களுக்கு ஒன்று நடைபெறவில்லை என்று சொன்னால் இந்த அரசு ஒன்று செய்யவில்லை என்று கூட சொல்வார்கள். அதற்கு அவருடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுவதற்காக தான் இந்த பணி நடைபெறுகிறது தவிர யாருடைய 100 நாள் வேலையை கெடுப்பது என்னுடைய நோக்கம் அல்ல. வணக்கம்.
பொன்னேரி நகராட்சியில பாதாள சாக்கடை திட்ட பணி அப்படியே 10 ஆண்டுகளுக்கு மேல இழுப்புல இருக்குது. அது எப்ப முடியும்?
பொன்னேரி பொண்ணு அதை பற்றி எனக்கு அதுல இல்ல எஸ்டிபி பிளான்ட்டு.
திருவள்ளூர்ல எஸ்டிபி பிளான்ட் நீங்க வந்து எஸ்டிபி பிளான்ட் நீங்க வந்து பாத்தீங்க ஒரு தடவை இன்ஸ்பெக்ஷன் வர, இன்னும் அது வந்து போயினே இருக்குது, கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துனே இருக்கு.
ஆமா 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 கமிஷனர்
ஃபண்டு ப்ராப்ளமா இல்ல என்ன, எப்ப முடிக்க
அப்படியே பொன்னேரி நகராட்சி பண்ணிட்டே.
அது எஸ்டிபி பிளான்ட் ரெண்டாவது.
அப்படியே கழிவுநீர் புட்லூர் ஏரியில கலக்கப்படுது.
STP
அதுக்காக தான் இப்போ புதிய திட்டம் இந்த 4-5 பேர் நகராட்சிகளில் புதிய பாதாள சாக்கடை திட்டம் அறிவிக்கிறது. விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் பணி அதுக்காக தொடங்கப்படும். வணக்கம். Thank you.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.